ஒருக்கா வாங்க, வேற வந்தீங்க.
உங்களோட பிரச்சனையில எழுத்துல தந்தீங்கன்னா இதையும் பார்த்துட்டு வர பிரச்சனை. இப்போ சிடிவியில் பெரிய பிரச்சனை இருக்கு. என்னென்னா உங்களுக்கு திருத்துற பார்ட்ஸுகள், ஒழுங்கான பஸ்ஸுகள் எல்லாம் அப்படி கன பிரச்சனை இருக்குது. இப்போ ரூட்கள் சரியான முறையில் ஓடுறது.
எங்களுக்கு புதிய பஸ்கள் தந்து கிட்டத்தட்ட அஹ், எட்டு வருஷத்துக்கு கூட.
ஓ இல்லை, பஸ் இறக்கிட்டாங்க, பஸ் இறக்கிட்டாங்க.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதிமூணு டிஎஸ் ரெண்டாயிரத்தி பதிமூணு பிறகு
பஸ் வந்து நாங்கள் இங்கே வவுனியாக்கு நாங்கள் வன்னியில் ஓடுறத வவுனியாக்கு நாங்கள் முன்னுரிமை கொடுப்போம், நாங்கள் கட்டாயம் கொடுப்போம். அதே போல் பார்சல் இறக்குமதி செய்யக்கூடிய அந்த ஒரு நடந்து கொண்டிருக்கு. அதை விட இப்போ போக்குவரத்துக்கு ஒரு வீதி பிரச்சனை வந்து இருக்குது. பஸ்கள் உடையிறதுக்கு அதற்கு காரணம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வீதி வருது. இந்த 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 பட்ஜெட்டோட வருது கொங்கிரீட் காப்பட் ரோட்கள். அப்போ அநேகமான வீதிகள் திருத்தப்படும்.
மற்றது எங்களுக்கு எங்களுக்கு முக்கியமான
கொண்டாந்து ஐம்பத்தாறு டிப்போக்குரிய ஸ்டாஃப் தான் இருபத்தி நாலாயிரம் லட்சம் பேர் தான் இப்போ இருக்கு.
ம்
ஆனால் நூற்றி ஆறு டிப்போ இப்போ இருக்கு.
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 இருக்க வேண்டிய தொழிலாளி இருபத்தேழாயிரத்தி லட்சம் இருக்கும்.
அந்த விஆர்எஸ் சிஸ்டத்துக்கு போயிட்டாங்க.
அந்த அந்த விஆர்எஸ்ல போனாலும் அந்த அதெல்லாம் காணல.
இப்பொழுது எங்களை செக்ஷனை பொறுத்தளவு, செக்ஷனை பொறுத்தளவு எங்களுக்கு ஓவர் டைம் ரோஸ்டர், மற்ற ஆட்களுக்கு ஒருத்தருக்கு பழி வாங்குற பிரச்சனைகள் என்னென்னு கேட்டால், இப்போ நான் ஒரு முட்டு வருத்தக்காரன். அப்போ முட்டு வருத்தம் தான் எனக்கு டியூட்டி ரெண்டு பத்து டியூட்டி இல்லாட்டி ஒன்று ஒம்பது டியூட்டி தான் செய்து கொண்டு. இப்போ அவங்களோட இஷ்டத்துக்கு நாலு போட்டு இரவு பன்னெண்டரை பன்னெண்டரைக்கெல்லாம் குளிச்சு முழுவதும் எங்களால் ஏழு மணி திருச்சி உள்ள இல்லை இருந்து செய்யலாது. அப்போ நாங்கள் ரெண்டு பத்து டியூட்டி கட்டுறதுக்கு அவை தரமாட்டாங்க. இது வந்து பழி வாங்குற குணம். மற்ற ஓவர் டைம் எங்களுக்கு ரோஸ்டர் ஒருத்தருக்கும் இல்லை. அப்படி இல்லைன்னு செய்தாலும் இந்த ரெண்டு மாதம் ஓவர் டைம் ரோஸ்டர் ஒருத்தருக்கும் போடவும் இல்லை. மற்ற ஒவ்வொருத்தருக்கு, எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும், இந்த இவருக்கும் பழி வாங்கியிருக்கு, இன்னும் இன்னொரு எங்களை குடிங்கள் எல்லாருக்கும் பழி வாங்குறதுக்கு ஒரு ஒரு சில பேரை தவிர பழி வாங்குறதுக்கு இதால் எங்களால் வேலை செய்ய இயலாது. ஓவர் டைம் ரோஸ்டர் துப்புரவு இல்லாத காரணத்தால் என்ன செய்வது நாங்கள்? அது அதான் இந்த இந்த பொருளாதார பிரச்சனைக்கு எங்களை அடிப்படை சம்பளத்தை எடுத்து நாங்கள் வேலை செய்கிற அளவுக்கு எங்களுக்கு சாப்பாடு செலவு கஷ்டம். இந்த ஓவர் டைம் ரோஸ்டர் அதுகளை நம்பித்தான் நாங்கள் அங்கே குடும்பத்தை கொண்டு போகிறோம். எல்லாரும் எல்லாரும் குடும்பக்காரர்கள், ஒருத்தரும் குடும்பக்காரர்கள் இல்லை, இல்லாமல் இல்லை. அப்போ இதுகளை எங்களுக்கு நிப்பாட்டி கட் பண்ணி வச்சு கொண்டு இருந்தால் இப்போ எங்களோட நிலப்பாடே இல்லை. இதைத்தான் நாங்கள் கேட்டோம். வேறு ஒன்று நாங்கள் பிரச்சனை கொண்டு போகல. நான் எங்களோட நிலப்பாட்டுக்கு இதுக்கு தான் கேட்டது. இதை தவிர வேறு நாங்களும் சொல்லல. அது எங்க
இது தொடர்ந்து கிடைக்காம என்ன செய்யும்?
தொடர்ந்து கிடைக்காம நாங்கள் பணி நிறுத்தம் தான் செய்யணும். அறிவிச்சு போட்டு அறிவிக்க அறிவிக்க வேண்டிய ஆட்களுக்கு அறிவிச்சு போட்டு பணி நிறுத்தம் தான் செய்யணும்.
வணக்கம். இன்றைய தினம் வவுனியா நிப்போசா டிப்போவுக்கு வருகை தந்திருந்தேன். இங்கே சில பிரச்சனைகள் ஊழியர்கள் மத்தியிலே காணப்பட்டன. உண்மையிலே சில நியாயமான பிரச்சனைகள் அங்கு காணப்படுகின்றன. வழங்கப்படுகின்ற ஓவர் டைம் அல்லது சம்பளங்கள் இந்த தாமதத்தினால் இங்கு சில முரண்பாடுகள் ஏற்பட்டு காணப்பட்டது. பேச்சுவார்த்தை மூலம் அதை அதிகாரிகளுடனான பேச்சுவார்த்தை மூலம் அதை தீர்த்து நாளைய தினம் அவர்களுக்குரிய மேலதிக நேர கொடுப்பனவு உட்பட சம்பளம் சரியான நேரத்தில் கொடுப்பதற்குரிய ஒழுங்குகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அத்தோடு உண்மையிலேயே இலங்கை போக்குவரத்து சபை என்பது ஏழை எளிய மக்களின் ஒரு முதுகெலும்பு போன்றது, போது போக்குவரத்துக்கான முதுகெலும்பு போன்றது. அந்த துறையிலே பாரிய பிரச்சனைகள் காணப்படுகின்றன. கடந்த காலங்களிலே அவற்றை நிவர்த்தி செய்வதற்கான சரியான நடவடிக்கைகள் எடுக்காத காரணத்தினால் அந்த பிரச்சனைகள் இப்போது பூதாகரமாக காணப்படுகின்றன. அந்த வகையிலே தேசிய மக்கள் சக்தியின் சார்பாக இந்த போக்குவரத்து துறையை, அதாவது முக்கியமாக இந்த இபோசா போக்குவரத்து துறையை மேம்படுத்துவதற்குரிய திட்டங்கள் பல வகுக்கப்பட்டுள்ளன. ஊழியர் பற்றாக்குறை பாரிய அளவிலே இருக்கின்றது. ஊழியர்களை புதிதாக உள்வாங்குவதற்குரிய நடவடிக்கைகள் எதிர்வரும் மாதங்களிலே இடம்பெற இருக்கின்றது. அத்தோடு போக்குவரத்து துறைக்கு தேவையான புதிய பஸ்களும் இறக்குமதி செய்யப்பட்டு டிப்போக்களுக்கு வழங்கப்பட இருக்கின்றன. அதே போல பழைய பஸ்களை திருத்துவதற்கான உதிரி பாகங்கள் போன்றவற்றை இறக்குமதி செய்து பஸ்களை புனர்நிர்மாணம் செய்து மக்களின் பாவனைக்காக நாங்கள் வழங்குவதற்கு தீர்மானித்துள்ளோம். அத்தோடு உள் உள்முரண்பாடுகள் அல்லது ஊழியர்களின் நலன்புரி பிரச்சனைகள் காணப்படுகின்றன. அவற்றையும் தீர்த்து வைப்பதற்குரிய செயற்திட்டங்கள் நடைமுறைப்படுத்த இருக்கின்றோம். இன்றைய தினம் இந்த வவுனியா டிப்போவுக்கான போக்குவரத்து சேவைகள் இந்த நேரத்திலிருந்து தொடர்ந்து இடம்பெறும். அதே போல அவர்களுக்கு அவர்களுடைய பிரச்சனைகளுக்கான ஒரு பூர்வாங்க ஒரு ஒரு பேச்சுவார்த்தை ஒன்று எதிர்வரும் வெள்ளிக்கிழமை நடைபெற இருக்கின்றது. அதிலே வடமாகாணத்துக்கான போக்குவரத்துக்கு பொறுப்பான அதிகாரி உட்பட அனைவரும் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். பொதுவான பிரச்சனைகளை நாங்கள் இந்த வரவு செலவு திட்டத்தினூடாக தீர்த்து வைக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே போல உட்கட்டமைப்பு வசதிகள், இந்த டிப்போக்களுக்கான உட்கட்டமைப்பு வசதிகள் செய்து கொடுக்கப்பட வேண்டியிருக்கின்றது. அவற்றையும் நாங்கள் செய்து கொடுப்பதற்கான வாக்குறுதிகளை அவர்களுக்கு வழங்கியிருக்கின்றோம். தரமான ஒரு சிறந்த ஒரு போக்குவரத்து சேவையை, சிடிபி போக்குவரத்து சேவையை எதிர்காலத்தில் எங்களுடைய அரசாங்கம் நடைமுறைக்கு கொண்டு வரும் என்பதோடு இந்த ஏழை எளிய மக்கள், குறிப்பாக மாணவர்கள், ஊழியர்கள் போன்றவர்கள் இந்த போக்குவரத்தை நம்பியே பிரயாணம் செய்கின்றார்கள். எனவே அதில் உள்ள தடங்கல்களை நீக்கி நாங்கள் அவர்களுக்குரிய ஒழுங்குகளை செய்து கொடுத்து இந்த சேவையை சிறப்பான முறையில் நடத்துவதற்கு நடவடிக்கை எடுப்போம் என்று இவ்விடத்திலே.